அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது விநாயகர் சதுர்த்தியான இன்று நம்ம ஆசைப்பட்டது, நம்ம விருப்பப்பட்ட எல்லாத்தையுமே அடைகிறதுக்கு நம்ம எப்படி விநாயகரை வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்துல எந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரம் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்மளோட மிக முக்கியமான பண்டிகையில விநாயகர் சதுர்த்தி ஒன்று. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில கொண்டாடப்படுது. இந்த வகையில இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்படுது. இன்றைய தினத்துல நம்மளோட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து விநாயகர் நமக்கு நல்லாசை புரியணும் அப்படிங்கிறதுக்காக விநாயகரை வேண்டி வழிபாடு பண்ணுவோம். பாமர முதல் நல்லா படிச்சவங்க வரைக்குமே கோலாகலமா விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப எளிமையா கடைபிடித்து வழிபாடும் பண்ணுவாங்க. அதாவது களிமண்ல பிள்ளையார் செஞ்சு அதற்கு வழிபாடு பண்ணக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றாவே இருக்கு. இந்த நாளை விநாயகரை வழிபாடு பண்றதுக்கு மிக எளிய ஒரு முறை எதுனா அதுதான் அருகம்புல். அருகம்புல்ல சாற்றி நீங்க விநாயகரை மனமாற வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்க கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கும். எருக்கம்பூ மாலை சாற்றி அருகம்புல்லோட வைத்து வணங்கும் போது நம்மளுடைய வரம் நிச்சயம் நடக்கும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது போல விநாயகர் சதுர்த்தி நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்மளோட துன்பங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும், இன்பம் துளிர்க்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் இந்த வருடம் நமக்கு ஏழாம் தேதி வருது. இதுல பிற்பகல் மூன்று முப்பத்தெட்டு மணி வரைக்குமே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம பூஜை பண்ணலாம். காலையிலேயே செய்யறது ரொம்ப சிறப்பானதா இருக்கும். காலையில ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க விநாயகரை வழிபாடு பண்ண தொடங்குறது சிறப்பான ஒன்று. அதுவும் சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை காலையில ஒன்பதுல இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் ராகு காலமா இருக்கு. அதனால காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடி எப்ப வேணாலும் நீங்க விநாயகரை வணங்கிட்டு வழிபாடு பண்ணலாம். அல்லது ராகு காலம் முடிஞ்ச பிறகு பத்து முப்பது மணிக்கு மேல நீங்க தொடங்கலாம். எந்த ஒரு பூஜை நீங்க செய்யறதா இருந்தாலுமே மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைத்து தான் வழிபாடு பண்ணணும். நீங்க பிள்ளையார் காசு கொடுத்தே வாங்கியிருந்தாலுமே நீங்க மஞ்சள் பிள்ளையாரை வைத்த பிறகு நீங்க வழிபாடு பண்ணும்போது தான் முழு அருள் உங்களுக்கு கிடைக்குமே. காரணம் ஏன்னா மஞ்சள்ல இருந்து தான் விநாயகர் தோன்றியிருக்காரு. அதனால அவருக்கு முழு மரியாதை மஞ்சளுக்கு நம்ம கொடுக்கணும். மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைக்கிறது தான் மிக உகந்ததா இருக்குமே. நீங்க மஞ்சள்ல விநாயகர் பிடித்து வைத்து அந்த மஞ்சளுக்கு வந்து முழுவதுமா எருக்கம்பூ போட்டு அதற்கு மேல அருகம்புல் வைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்க நினைத்தது நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த நாள்ல Om கங் கணபதி மந்திரமோ அல்லது விநாயகருடைய ஏதாவது ஒரு காப்பு பாடலோ மந்திரங்களோ எது சொல்லி வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு மலர் மாலை தூவி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நன்மை நடக்கும். இந்த நாள்ல வாழைப்பழம் சமர்ப்பணம் பண்ணி கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு பண்றது பிரதான பூஜையாகவும் உங்களுக்கு இருக்கும். இது போல நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னைக்குமே நல்லது கிடைக்கும். அதே போல விநாயகரோட அஸ்தோத்திரம் நீங்க சொல்லிட்டு வந்தாலும் அது நன்மை கொடுக்க ஆரம்பிக்குமே. விநாயகருக்கு உகந்த நிவேதனமா சொல்லக்கூடிய மோதகம், பாயாசம், சுண்டல், கரும்பு, வெல்லம் இது எல்லாமே சமர்ப்பணம் பண்ணி அதன் பிறகு தூப தீபம் காட்டி விநாயகர் பெருமான் துதிகளை ஏதாவது ஒன்று பாடிட்டு வரும்போது நமக்கு சிறப்பு. விநாயகர் அகவல் நீங்க பாடினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்மை நடக்கும். அதே போல இந்த நாள்ல நம்ம நினைச்சது நம்ம நடக்கிறதுக்கு அற்புதமான பரிகாரத்தை தனியான முறையில உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த நாள்ல நீங்க உங்க வீட்டுல எப்பயும் கும்பிடுற மாதிரி கும்பிட்ட பிறகு ஒரு காப்பர் டம்ளர், அதாவது பித்தாளை அல்லது செம்புல இருக்கும் இல்லைங்களா, அதுல ஒரு கிளாஸோ சொம்போ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் வெள்ளருகன் பூ மற்றும் அருகம்புல் போட்டுட்டு விநாயகருக்கு வைத்துட்டு மனமுருக விநாயகரை நீங்க வேண்ட ஆரம்பிக்கணும். என்னுடைய கஷ்டங்கள், எங்களுடைய துன்பங்கள் எல்லாமே போகணும் அப்படின்னு மனமுருகி வேண்ட ஆரம்பிக்கணும். இப்படி வேண்டுனீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்க ஆரம்பித்து நீங்க நினைச்சது நடக்கும். இந்த வேண்டுதல் முடிச்ச பிறகு நீங்க தேங்காய் மாலை விநாயகருக்கு சாத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வரம் பலிக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த நாள்ல மாலை நேரத்துல விநாயகர் கோயிலுக்கு சென்று அங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை நேரம் விநாயகரை கோவில்ல வழிபாடு பண்ணிட்டு அங்கேயே இருந்து சந்திர தரிசனம் பண்ணினீங்கன்னா மன தூய்மை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் மற்றும் உங்க எண்ணத்துல இருக்கக்கூடிய கெடுவினைகள் நீங்க ஆரம்பிக்கும். நல்ல எண்ணங்களோட நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணீர்ல அருகம்புல் போட்டு பண்ணி பாருங்க, மிகப்பெரிய அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மஞ்சள் செஞ்ச பிள்ளையார் வந்து பாத்தீங்கன்னா ஏழு நாளுக்கு அப்புறம் தண்ணீர்ல கலக்கி செடியில ஊத்தி விட்டுருங்க. இதுவே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். நீங்க காசு கொடுத்து வாங்குறதா இருக்கக்கூடிய விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா ஊர்வலமா போறவங்க கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களே தண்ணீர்ல கரைச்சிருவாங்க. அதனால அதுவும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் நடக்கும். உங்களோட பூஜையில இதையும் சேர்த்து பண்ணுனீங்க அப்படின்னா விநாயகரோட அருளாசி நல்லாசி முழுமையா கிடைக்கும். அனைவருக்கும் என்னோட விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.